நைல் நதியிலே மூழ்கடிக்கப்பட்டான் ஃபிரௌன். அதுக்கு முன்னால சத்தம் போட்டான், மூசாவே காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொன்னான். ஒரு தடவையா ரெண்டு தடவையா, ஒவ்வொரு தடவையும் கஷ்டம் வரும்போது இன்னும் நான் ஒழுங்கா இருப்பேன், இன்னும் உங்களை ரசூலா ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ்வை ரப்பா ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒவ்வொரு தடவையும் கஷ்டம் வரும்போதெல்லாம் சொல்லத்தான் செய்கிற. ஆனா அதுக்கு பிறகு நீங்கன்னா பிறகு உன் வழியில தான் இருந்துகிட்டு இருக்கிற, போயிட்டு வந்துட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மூசாவுடைய இடத்திலே இது முஹம்மது என்று இருந்தால் அந்த ஃபிரௌனுக்கு கை கொடுத்திருப்பேன்னு சொன்னார். எத்தனை தடவை சொன்னால் என்ன, எப்படியாவது அவன் மனம் மாறிவிட மாட்டானா, எப்படியாவது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானவனாக அவன் ஆகிவிட மாட்டானா என்ற தேட்டம் இருந்தது. உஹதிலே கொண்டு போய் குழியில தள்ளிட்டாங்க. முபாரக்கான பற்கள் உடைக்கப்பட்டு விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரப்பே என் சமுதாயம் தெரியாமல் செய்கிறது, ரப்பே நீ அவர்களை மன்னித்து விடுன்னு சொன்னான். இந்த உம்மத்தின் மீது அவர்களுக்கு இருந்த பாசம், இந்த உம்மத்து கரை சேர வேண்டுமே என்பதற்காக அவர்கள் பட்ட கஷ்டம் சாதாரணமானதல்ல. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு ஆயத்தை சொல்வான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். நாயகமே, தாங்கள் ரஊஃபாக இருக்கிறீர்கள், கருணையினுடைய உச்சமாக இருக்கிறீர்கள், அன்பினுடைய உன்னதமான நிலையில் இருக்கிறீர்கள். அல்லாஹ் பாராட்டி சொன்னான், ரப்பு சொன்னான். அருமையானவர்களே, வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்திலும் இந்த உம்மத்தின் மேன்மைக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.